Hi hello welcome to Sastika Homes. இன்றைக்கி வீடியோவில் T Nagar Velavan stores வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே சாஃப்டி சில்க்லேயே நியூ அரைவல் தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். செல்ஃப் டிசைனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. ஒரு டூ டு த்ரீ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஜரியில் வந்திருக்கு. மேங்கோ, ஃப்ளோரல், அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் டிசைன், இந்த மூணு டிசைனுமே ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வச்சு thousand two ninety five rupees வருது. softysilk இல் இப்போ பார்க்குறது ப்ளூ ஷேட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் மாதிரி வந்திருக்கு ஜரியில். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ப்ரொக்கேட் டிசைனில் வந்திருக்கு. softysilk இல் இப்போ பார்க்குறது மேங்கோ டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சாக்லேட் ப்ரௌன் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்குது. ஃபுல்லாகவே ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் ப்ரொக்கேட்டில் வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே ஃபேன்சி டிஷ்யூ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வச்சிருக்காங்க. செல்ஃப் கலரில் தான் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மைல்டாக சீக்வன்ஸ் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் வந்திருக்கு. இப்போ பார்க்குறது ஒரு கோல்டன் ஷேட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் அதே கோல்டன் கலரில் ப்ரொக்கேட் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே rawsilkweaving saree தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸில் ரெண்டு ப்ரைஸ் ரேஞ்சில் ரெண்டு டிசைனில் வச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த டிசைன் வந்து two thousand five ninety five rupees வருது. சாரியோட டிசைன் எப்படி இருக்குன்னா ஃப்ளோரல், கலம்காரி, பிக்சர் வந்த மாதிரி தீம் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வச்சிருக்காங்க. ஒரு கிராண்ட் கலெக்ஷன்னே சொல்லலாம். கலர் சார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டார்க் கலர்ஸில் வச்சிருக்காங்க இந்த சாரீஸில். ரா சில்க் வீவிங்கில் இப்போ பார்க்கறது ரெட் ஷேட் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாக பாக்ஸ் மாதிரி த்ரெட் எம்ப்ராய்டரி டிசைன் வந்திருக்கு. அதே மாதிரி பார்டர் முந்தான ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வந்திருக்கு சாரியில். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு புட்டா டிசைன் மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே rawsilkweaving saree தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்லேயும் கலர்ஸ் வந்து டார்க் கலர்ஸில் வந்திருக்கு. ரா சில்க் வீவிங்கில் இப்போ பார்க்கறது ஒரு ப்ளூ வித் மஸ்டர்ட் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் ஒர்க்கும் அது மட்டும் இல்லாமல் ஜரி ஒர்க்கும் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக banaras மாதிரி வந்திருக்கு எல்லோவில். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே chadericotton தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி பார்டர்லேயும் முந்தானையிலையும் ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்கு வரக்கூடிய price range thousand two ninety five rupees வருது.
இப்போ பார்க்குற இந்த saree tissueFancy silk பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு டிசைனுக்கு ஒரு கலர் வச்சுருக்காங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் எயிட் நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷன்ஸ். இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே சந்தேரி காட்டன் தாங்க பார்த்துட்ருக்கோம். சந்தேரி காட்டன்லேயே பேஸ் வந்து ஒயிட் கலர் தான் வந்திருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. பார்டரும் முந்தான கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது, ஜரி பார்டர் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வந்து thousand four ninety five rupees வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே softysilk தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ் ரெண்டு டிசைனில் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து லீவ் டிசைன் மாதிரி வந்திருக்கு, இன்னொன்று வந்து ஜரி டிசைனில் வந்திருக்கு. இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வந்து two thousand five ninety five rupees வருது. இப்போ பார்க்கறது டார்க் பிங்க் ஷேட் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே கோல்டன் ஜரி மாதிரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் ப்ளைனாக டார்க் பிங்க்கில் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே டிஷ்யூ சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் சொல்லலாம், ஒரு வெட்டிங் கலெக்ஷன் கூட சொல்லலாம். Thousand seven ninety five rupees வருது. இந்த சாரீஸ் எல்லாமே linenchanderi தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரீ பாடி டிசைன் ஃபுல்லாகவே சந்தேரியிலேயே பிரிண்டட் டிசைனில் வந்திருக்கு. முந்தான டிசைனும் அதே மாதிரி பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் மட்டும் லினன் ஃபேப்ரிக் மாதிரி வந்திருக்கு. ப்ளவுஸ் பார்ட்டும் பார்த்தீங்கன்னா பிளைனாக லினனில் வந்திருக்கு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய price range thousand five twenty five rupees வருது. லினன் சந்தேரியில் இப்போ பார்க்குறது ஒரு பீச் வித் ப்ளூ பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே கலம்காரி மாதிரி அந்த முந்தான டிசைன் ஃபுல்லாகவே பிக்சர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு பிளைனாக லினன் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு ப்ளூவில். இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே semisoftsilk தாங்க பார்த்துட்ருக்கோம். செமி சாஃப்ட் சில்க்லேயே நியூ டிசைன் பார்த்துட்ருக்கோம். ரெண்டு டிசைனில் வச்சுருக்காங்க. கோல்டன் ஜரி மாதிரி வந்திருக்கு டிசைன்ஸு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வந்து thousand six forty five rupees வருது. இப்போ பார்க்கறது ஒரு ஆஷ் வித் டார்க் வயலட் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே கோல்டன் ஜரி டிசைன் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக அந்த வயலட்டில் வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே puresilkcotton தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்க்குலாம் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு ஃபோர்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் வைர ஊசி, பாலும் பழம், அது மட்டும் இல்லாமல் கோர்வை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த தீபாவளிக்காக நியூ அரைவலாக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த சில்க் காட்டனில்.
puresilkcotton இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் ஷேடு நல்லா கான்ட்ராஸ்டான ஒரு கலர் பார்த்துட்ருக்கோம். Dark navy blue with green பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே புட்டா டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு ப்ளைனாக க்ரீனில் வந்திருக்கு. puresilkcotton இப்போ பார்க்குற இந்த range four thousand three ninety five ருபீஸ்க்கு வருது. இதில் பார்த்தீங்கன்னா புட்டா டிசைனு பாலும் டிசைன் வச்சுருக்காங்க. கலர் சார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸில் வந்திருக்கு இந்த ரேஞ்சில். இப்போ பார்க்குற இந்த சாரீ fancycottonலேயே கொஞ்சம் கிராண்ட் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கில் வந்திருக்கு. ஒருத்தவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க இந்த சாரீ. நான் அப்படியே நான் வீடியோ எடுத்தேன். நல்லா இருக்குது. ஃபேப்ரிக்கும் லைட் வெயிட்டாக இருக்குது. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே சாஃப்ட் டிஷ்யூ தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரியோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸில் எல்லா சாரீஸ்க்குமே பார்டரில் ஆஷ் கலரில் வந்திருக்கு. பாடி கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது ஒவ்வொரு சாரீக்குமே. சில்வர் ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் வந்து thousand six forty five rupees வருது. சாஃப்ட் டிஷ்யூவில் இப்போ பார்க்கறது ஒரு ஆரஞ்சு வித் ஆஷ் பார்த்துட்ருக்கோம். சாரீ பாடி டிசைன் சில்வர் ஜரியில் வந்திருக்கு. ஷார்ட் பல்லு மாதிரி வந்திருக்கு ஜரியில். இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸு புட்டா மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீ எல்லாமே செமி மைசூர் சில்க் பார்த்துட்ருக்கோம். இப்போ ப்ளைனாக வரக்கூடிய சாரீ வந்து நைன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. அதே மாதிரி டிசைன்க்கு ஏற்ற மாதிரி அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வேரி ஆகுது. இந்த மாதிரி ரெட்டப்பேட் பார்டர் சாரீலாம் பார்த்தீங்கன்னா thousand one seventy five rupees வருது. கொஞ்சம் லாங் பார்டராக வந்திருக்கு. செமி மைசூர் சில்கில் இப்போ பார்க்குறது light blue with dark navy ப்ளூவில் ரெட்டப்பேட் பார்டர் டிசைன் பார்த்துட்ருக்கோம். Thousand one seventy five rupees வருது. இப்போ பார்க்குற இந்த சாரியும் மைசூர் சில்க்லேயே பிரிண்டட் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே ஜரி டிசைனில் பிரிண்டட் மாதிரி வந்திருக்கு, ஃப்ளோரல் டிசைனு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ரைஸ் range nine ninety five rupees வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே tussar சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரியில் மூணு டிசைனில் வச்சிருக்காங்க. Black zari, silver zari, gold zari, இந்த மாதிரி மூணு ஜரியில் வந்திருக்கு. இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வந்து thousand one twenty five rupees வருது.
tussar சாரியில் இப்போ பார்க்கறது ஒரு லைட் பிங்க் ஷேட் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே இந்த சாரியில் கோல்டன் ஜரி மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக கோல்டன் ஜரியில் ப்ரொக்கேட் மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே chanderisilk தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கும் வேர் பண்ணலாம், ஃபெஸ்டிவலுக்குலாம் வேர் பண்ணுறதுக்கு கூட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரியாக இருக்கும். இந்த சாரீக்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் செஞ்சு two thousand six forty five rupees வருது. சந்தேரி சில்கில் இப்போ பார்க்குறது டார்க் மெஜந்தா பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் தாங்க ஒர்க் வந்திருக்கு. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக சில்வர் ஜரியில் ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே செமி சில்க் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். Thousand three ninety five rupees வந்திருக்கு. இந்த மாதிரி சாரீஸில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த தீபாவளிக்காக. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா செமி சாஃப்ட் சில்க்லேயே வைர ஊசி டிசைன் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீஸ்க்கெலாம் வரக்கூடிய ப்ரைஸ் வந்து thousand three forty five rupees வருது. இந்த வீடியோவில் பார்த்தா தீபாவளி நியூ அரைவல் சாரீஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் எல்லாமே நான் வந்து நியூ அரைவல் தாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு முறை ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.